அங்கிள், ஒரு பிரெட் பாக்கெட் எவ்வளோ?
இருபது ரூபாப்பா.
இருபது ரூபாவா? என்கிட்ட எவ்வளோ இருக்குன்னு தெரியலையே. என்கிட்ட பதினஞ்சு ரூபா தானே இருக்கு. இப்போ என்ன பண்ண?
உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோமா.
எனக்கு அப்பா இது வேணும்.
கடைக்காரரே, இந்த கேக் எவ்வளோ?
அது எழுபத்தஞ்சு ரூபா ஆகுப்பா.
ஆ, இதுல ஒன்று கொடுத்துருங்கண்ணே. இதுல ஒன்று பார்சல் பண்ணிருங்கண்ணே. ஆ, okay sir.
High jolly jolly.
கையில் காசும் இல்லை, ரொம்ப பசிக்குது. இப்போ என்ன பண்ணுறேன்னு தெரியலையே. யார் அது?
என்ன பிரெட் வாங்க காசு இல்லையா? வா, நான் வாங்கி தரேன்.
ஆமா, நீ என்ன ஹெல்ப் பண்ணக்கு நீ யார் ஃப்ரெண்ட்?
நான் இருக்கட்டும், உன்னை பார்த்து ஒரு விசேஷமும் சொல்லலையே.
என்னை பார்த்து செல்லக்கு என்ன ஃப்ரெண்ட் இருக்கு? என் பேரு சமீர். நான் அசோக்குன்னு ஒரு அண்ணனுக்கிட்ட வேலை பார்க்குறேன். நான் அசோக்குன்னு ஒருத்தர்கிட்ட வேலை பார்க்குறேன்னு சொன்னேன்ல, அவர் என்கிட்ட நல்லபடியாக நடந்துக்குவார். அவர் என்கிட்ட ரொம்ப பாசமாக நடந்துக்குவார். அவர் என்கிட்ட ஒரு நாள் கூட என்னை திட்டுனதே இல்லை.
ஆனா என்ன, வேலை தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
என் தங்கச்சிக பேரு கிருஷோனா. பேரில் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட், ரொம்ப நல்லா நடந்துப்பா. பேரில் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட், என்கிட்ட ரொம்ப நல்லா நடந்துப்பா. அவளும் நல்லா படிப்பா. ஆனால் நான் மட்டும் படிக்கவே மாட்டேங்கிறேன். ஏன்னா குடும்பத்தை காப்பாற்றணும் இல்லை.
ஹம், ஆனா என்ன, எங்க அப்பா இறந்தனால எங்க அம்மா ஒரு ஒரு வீட்லயா போய் பாத்திரம் தேய்ச்சி கொடுக்கும்.
ஆனா என் அம்மா பார்த்தா தான் ரொம்ப பாவமா இருக்கும். காலத்தை எலும்பி அந்திக்கு தான் வீட்டுக்கே வரோம். எப்பாடியோ ஒரு வீட்டு வேலை முடிஞ்சு, இனி இன்னொரு வீட்டுக்கு போவோம். உன் கஷ்டம் எனக்கு புரியுது ஃப்ரெண்ட்.
ம் ம் இதோ அங்க பாரு ஃப்ரெண்ட். இதே மாதிரி தான் என் வாழ்க்கையும் ஓடிட்டு இருக்கு.
<laughs> இதோ அங்க பாரு.
ம்
நீ அவர் போலதான் என் குடும்பமா இருக்கான்னு சொன்னேன்ல, இப்ப பாத்தியா ஒருத்தர் அவரை கரை சேர்க்கியாரு. இதே மாதிரி உன்னையும் கரை சேர்க்க ஏசப்பா உன் கூட இருக்காரு ஃப்ரெண்ட். ஃப்ரெண்ட், நான் உன்கிட்ட ஒன்று சொல்லட்டா? இன்னை கடையில உனக்கு பிரெட் வாங்க பைசா இல்லைன்னு நின்றுட்டு இருந்த, உன் வாழ்க்கை நீ இருளா இருக்கலாம், ஆனா உன் வாழ்க்கையில வெளிச்சத்தை கொண்டு வரக்கு ஜீசஸ் உன் கூட இருக்காரு ஃப்ரெண்ட். நீ என்ன ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு கூப்பிடுற இல்ல, உன் முதல் பெஸ்ட் ஃப்ரெண்டு யாரு தெரியுமா? ஜீசஸ் தான். இன்னையில இருந்து உன் முதல் பெஸ்ட் ஃப்ரெண்டு ஜீசஸாக தான் இருக்கணும்.
என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட், நீ சொல்றத அப்படியே கேட்டுட்டே இருக்கணும் போல தோணுது. இன்னைக்கு ஒரே ஒரு நாள் என்னோட வீட்டு வாய.
எனக்கு நேரம் கிடைக்கும்போது வர ஃப்ரெண்ட்.
ஆமா, உன்னை பார்த்து கடைசி வரைக்கும் ஒண்ணுமே சொல்லலையே.
ம் நேரம் வராம சொல்றேன்.
அட்லீஸ்ட் உன்னோட நேமாவது சொல்ல.
ம் ஆ என் பேர் ரவி. நீ என்ன ஃப்ரெண்டுனே கூப்பிட்டுக்கலாம்.
ஆ ஓகே ஃப்ரெண்ட், அப்ப நான் நாளைக்கு வரேன்.
ஆ ஃபஸ்ட்டு முதல் வேலையாட்டு நீ வீட்டுக்கு போய் ஃபஸ்ட்டு ஜெபம் பண்ணு. உன்னோட முதல் வேலை இன்னைக்கு நீ வீட்டில் போய் ஜெபம் பண்ணுறது தான்.
ஆ ஓகே ஃப்ரெண்ட், அப்படின்னா நான் வீட்டில் போய் ஜெபம் பண்ணுறேன். சரி, நாளை வரேன் ஃப்ரெண்ட்.
சமீர்.
ம் ம் சொல்லு ஃப்ரெண்ட்.
நான் சொன்னது மட்டும் மறந்துடாத, வீட்டில் போய் ஜெபம் பண்ணனே.
ஆ ஓகே ஃப்ரெண்ட், அப்போ நான் வரேன்.
அண்ணா, சாப்பிடக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்குதியா?
இப்போதைக்கு இது அம்மாட்ட கொடுமா, நான் பறவை வாங்கி தரேன்.
ஆ சரிண்ணே.
ஜீசஸ், நீங்கள் என்னோட ஃப்ரெண்டா? Thank you Jesus.